திருப்பூர் மாநகராட்சி முழுவதும் குப்பைகள் அள்ளப்படாமல் இருப்பதை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் திருப்பூர் குமரன் சிலை முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர்.
திருப்பூர் நகரம் முழுவதும் குப்பைகள் அள்ளப்படாமல் இருப்பதோடு குடிநீர் பிரச்சனையும் உள்ளது. அத்துடன் பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்திய பிறகும் சாலைகள் சீரமைக்கப்படாமல் உள்ளதால் அடிக்கடி விபத்து ஏற்படும் நிலை உள்ளது. இதனை கண்டித்து முன்னாள் துணை சபாநாயகரும் திருப்பூர் மாவட்ட கழக செயலாளர் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமையில் சுதந்திர போராட்ட தியாகி திருப்பூர் குமரன் சிலை முன் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஓட்டு திமுகவே, கள்ள ஓட்டு திமுகவே, பிஎல் ஓக்களை அச்சுறுத்தாதே, பிஎல் ஓக்களை அச்சுறுத்தாதே, விடியல் விடியல் என்றாயே, விடியல் விடியல் என்றாயே, விடியல் விடியல் என்றாயே, விடியல் விடியல் என்றாயே, வீதிகள் தோறும் குப்பை மலைகள், வீதிகள் தோறும் குப்பை மலைகள்.
இதில் முன்னாள் அமைச்சர்கள் உடுமலை ராதாகிருஷ்ணன், எம் எஸ் எம் ஆனந்தன், சட்டமன்ற உறுப்பினர் கே என் விஜயகுமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சிவசாமி, பழனிசாமி, கரைப்புதூர் நடராஜன், என் என் நடராஜன், பரமசிவம் மற்றும் திருப்பூர் மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி மற்றும் மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா கண்ணப்பன் ஆகியோர் இதில் பங்கேற்றனர். இவர்களுடன் பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினரும் பங்கேற்று திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகத்துக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது அதிமுக மாவட்ட உறுப்பினர் தங்கராஜ் திருப்பூர் மக்களுக்கு சுவாச பிரச்சினை ஏற்படுவதை எடுத்துக்காட்டும் விதத்தில் போராட்டத்தில் நோயாளி போல் பங்கேற்றது விடியாத திமுக அரசின் நிர்வாக திறமையின்மையை வெட்ட வெளிச்சமாக்கினார்.
திருப்பூரில் ஓட்டு போட்ட மக்களுக்கு திருப்பூர் மேயர் குப்பையை தான் பரிசாக கொடுத்துள்ளார் என்று முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் விமர்சித்துள்ளார். அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், திருப்பூரில் குப்பை எடுக்கப்பட்ட வீதி என்று ஒன்று வீதியை யாராலும் காட்ட முடியுமா என்று கேள்வி எழுப்பினார்.
சொல்லுங்க. இன்னைக்கு அதுக்கு பதிலாக என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு வீதியிலையும் குறைந்தது நூறு டன் குப்பை குமிச்சு வச்சிருக்காங்களா? ஓட்டு போட்ட மக்களுக்கு நம்ம மேயர் பேர் என்ன, தினேஷ் கொடுத்த பரிசு திருப்பூர் மாநகரத்துக்குள்ள வசிக்கிற மக்களுக்கு எங்கே பார்த்தாலும் குப்பை குவியல்கள், ஒவ்வொரு இடத்துலையும் நூறு டன், இருநூறு டன், ஒரு இடத்துல முந்நூறு டன். நான் ஒரு பரிசு வச்சு அதை யாராலும் வெல்லவே முடியல. திருப்பூர்ல கலெக்டர் ஆபீஸுக்கு அடுத்தபடி முக்கியமான அலுவலகம் எது? ஆர்டிஓ ஆபீஸ். கரெக்டா சொல்றேன். ஆர்டிஓ ஆபீஸ் கிட்ட போய் அங்க யாராவது ஒரு மணி நேரம் நின்றுட்டு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு பவுன் பரிசு கொடுக்குறேன். ஒரு மணி நேரம். எப்படித்தான் மக்கள் அந்த ஆர்டிஓ, அந்த பிரேக் இன்ஸ்பெக்டருங்க மற்றும் உள்ள அதிகாரிகள்லாம் எப்படித்தான் வேலை செய்யறாங்கன்னு தெரியல.
நம்ம பகுதி செயலாளர் ஒருத்தர் வந்தார். அங்க நாலு ஈ உள்ள போய் தொண்டையை சுத்தி ரத்த வாந்தி எடுத்துட்டார். நாச்சிமுத்து, அவர் பேர் நாச்சிமுத்து, பகுதி செயலாளர் இங்க வந்திருக்கிறார். ரெண்டு நாள் பிஹெச்டி ஹாஸ்பிட்டல் போய் அட்மிஷன் ஆகி வந்தாரு. அந்த அளவுக்கு திருப்பூர் மாநகரம் இன்றைக்கு நாரி நாத்தமடித்து டாலர் சிட்டி என்பது குப்பை சிட்டி ஆகிவிட்டது. உலகம் முழுவதும் பெயர் பெற்ற திருப்பூர் மாநகரம், பின்னலாடை தொழிலுக்கு பிரசித்தமான இந்த திருப்பூர் மாநகரம் இன்னைக்கு குப்பை இல்லாத குவிக்காத வீதியை காட்டுங்க பார்க்கலாம். எங்காவது குப்பை அள்ளி உங்க வீதியில குப்பை அள்ளிட்டாங்களா முத்தண்ணா? எங்கேயாவது அள்ளிக்கிறாங்களா சொல்லுங்க. திமுக என்றைக்கு மாநகராட்சியை கைப்பற்றியதோ அன்றையிலிருந்து நாசம் மோசம். திருப்பூர் மக்களுக்கு கொடுத்த ஒரே பரிசு அல்லாத குப்பைக்கு டன்னுக்கு எவ்வளவு ரூபா? டன்னுக்கு எவ்வளோங்க? நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டு.
திருப்பூரில் குப்பைகளை தரம் பிடிக்க கூட முடியாத நிலையில் மாநகராட்சி இருப்பதாக முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் குற்றம் சாட்டினார். அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசிய அவர், நான்காவது கூட்டு குடிநீர் திட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்டது என்பதற்காகவே திமுக அதனை சரிவர பயன்படுத்தாமல் உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
மாத காலத்திலே மீண்டும் தமிழகத்திலே புரட்சி தலைவி அம்மாவினுடைய அரசு நம்முடைய எடப்பாடியார் தலைமையில் தான் அமையப் போகிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆகவே இன்றைக்கு மாமன்றத்திலே இருப்பவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ மீண்டும் நாம் வந்து விடுவோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நிலைமை மாறுகின்ற சூழல் கண்டிப்பாக இருக்கும். அப்படி வருகின்ற பொழுது இதற்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லையே தீர வேண்டும் என்பதை இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு மாநகராட்சியில் இருக்கின்ற குப்பைகளை தரம் பிரிப்பதற்கு கூட இந்த மாநகராட்சியால் முடியவில்லை என்று சொன்னால் இந்த மாநகராட்சியை விட்டுவிட்டு சென்று விட வேண்டும் என்பதைத்தான் இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைக்கு நான்காவது கூட்டு குடிநீர் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் துவக்கி வைத்தார்கள் என்பதற்காக அந்த திட்டத்தை சரிவர பயன்படுத்தாமல் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் இவர்களுடைய எண்ணம் என்ன என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஒண்ணுல நான்காண்டு காலம் நான்கரை ஆண்டு காலத்தில் பல்வேறு திட்டப்பணிகளை நாம் திருப்பூருக்கு கொடுத்தோம். இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஏதாவது கொடுத்திருக்கிறதா என்பதை சிந்தித்து பாருங்கள். நானூத்தி ஐம்பது கோடியில ஸ்மார்ட் சிட்டி திட்டம், அதே போல இங்கே மருத்துவ கல்லூரி, நான்காவது குடிநீர் திட்டம், அனைத்து சாலை வசதிகளையும் நாம் ஏற்படுத்தி கொடுத்தோம். ஆனால் எந்த பணிகளையும் செய்யாமல் வரியை ஏற்றி அவர்கள் கொள்ளையடிப்பதற்காக இந்த மாநகராட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும்.
திருப்பூர் மாநகராட்சி மேயரின் ஒரே குறிக்கோள் பதவியில் இருக்கும் காலத்தில் எவ்வளவு பணத்தை கொள்ளையடிக்க முடியுமோ அவ்வளவு பணத்தை கொள்ளையடித்து விட வேண்டும் என்பதுதான் என்று முன்னாள் அமைச்சர் எம் எஸ் எம் ஆனந்தன் குற்றம் சாட்டியுள்ளார். அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அவர், மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கம் திமுகவுக்கு கிடையாது என்றும் சுட்டிக்காட்டினார்.
இந்த மாநகராட்சியில பாத்தீங்கன்னா இந்த நான்கரை ஆண்டு காலம் தொடர்ந்து இந்த மாநகராட்சியின் மூலம் எந்த ஒரு திட்டத்தையுமே இந்த திருப்பூர் மாநகருக்கு வழங்கப்படவில்லை. இதே கடந்த பத்தாண்டு காலம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவருடைய காலத்திலும் சரி, அண்ணன் எடப்பாடியாருடைய காலத்திலும் சரி, இது போன்ற ஒரு பிரச்சனை போராட்டங்கள் ஏதாவது ஒரு இடத்திலாவது திருப்பூரிலே நடந்திருக்கின்றது என்றால் இதுவரைக்கும் எந்த போராட்டமே இந்த பத்தாண்டு காலத்தில் நடந்ததில்லை. ஆனா இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே கிட்டத்தட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாம் போராடக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டதே இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். என்ன நிர்வாகம் அது! இந்த ஆட்சியிலும் சரி, ஆட்சியிலேயே ஒரு பொம்மை முதலமைச்சர் உட்கார்ந்து இருக்கார். அதே போலதான் திருப்பூர் மாநகராட்சியில ஒரு விவரமான மேயர் உட்கார்ந்து இருக்கார். ஏன்னா நமக்கு முன்னாடி பேசின பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் சீனிவாசன் அவர்கள் சொன்னாரு இந்த மேயரை பத்தி எல்லாம். அவைகளுக்கு ஒரே குறிக்கோள், இருக்கிற காலத்துல எவ்வளவு சுருட்ட முடியுமோ அத்தனையும் சுருட்டிட்டு நம்ம வெளியே போயிடணும். அதுதான் இவங்களுடைய நோக்கமோ ஒழிய மக்களுக்காக எதையுமே கொண்டு வரக்கூடிய நோக்கம் அவர்களுக்கு கிடையாது. அப்படியெல்லாம் இருந்திருந்தா நம்முடைய ஆட்சி காலத்திலையும் தான் நாம குப்பை எடுத்து வந்த அறுபது வார்டுலையுமே ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அறுபது வார்டுகளிலும் கிட்டத்தட்ட ஐம்பது மாமன்ற உறுப்பினர்களை கொண்ட நிர்வாகமாக நம்முடைய அதிமுக நிர்வாகம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அன்னைக்கெல்லாம் இந்த குப்பை பிரச்சனைக்கோ மற்ற பிரச்சனைகளுக்கோ சொத்து வரி ஏத்திய பிரச்சனைக்கோ ஏதாவது ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்ததா? இல்ல. ஆனா அன்னைக்கெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்ன பண்ணுனாங்க? டேபிள்ல இருந்து ஒரு குண்டூசி விழுந்துருச்சுன்னா அதுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் வச்சிருவாங்க. இந்த குண்டூசி விழுந்ததன் மூலமாக மக்கள் பயங்கரமாக பாதிக்கின்றார்கள் அப்படின்ட்டு பெருமை வீதி வீதியா ஆர்ப்பாட்டம் வைப்பாங்க. இன்னைக்கு யாராவது வாய் திறக்கிறானான்னு நீங்க எண்ணி பாருங்க.